என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே.
பள்ளிக்கூடங்கள் மேம்பாட்டுக்காக நிதி கொடுக்கின்ற திட்டம், பள்ளிக்கூட மேம்பாட்டுக்கு நிதி கொடுக்கின்ற திட்டம். அந்த திட்டத்தினுடைய கண்டிஷன்ஸ், டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ், இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸோட மோசமானவனா இருக்கும். திமுக சட்டத்துறை மாநாட்டில் பேசுறேன், கந்துவட்டிக்காரனோட மோசமா இருப்பான். இது மியூச்சுவல் ஃபண்ட்ஸோட மோசம், நூதன திருட்டு. டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் என்னன்னு போட்டிருக்கிறான் அப்படின்னா, தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்துவதுதான் இந்த திட்டத்துடைய பிரதான நோக்கம் அப்படின்னு சொல்லி நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க. இப்ப இந்த தேசிய கல்விக் கொள்கை அப்படின்றது நாடாளுமன்றத்தால் அங்கீகரிக்கப்பட்டதா? கிடையாது. இப்ப நம்ம ஒரு பாலிசி டெசிஷன் எடுப்போம். பாலிசி டெசிஷன்னா என்ன? அமைச்சரவை கூடி முடிவெடுத்து சட்டப்பேரவை வைத்து தீர்மானம் போட்டு எடுக்கப்படுவது. ஆமாவா இல்லையா? அதான் பாலிசி டெசிஷன். நீட் தேர்வு கூடாதுன்றது என்னது? Policy decision. அதை முதலமைச்சர் அறிக்கை விட்டு தான் நம்மளுக்கு தெரியப்படுத்துறாரா? அமைச்சரவை கூடி முடிவெடுத்து அனைத்து கட்சி கூட்டத்தில் வைத்து விவாதித்து கூடுதல் விஷயங்களை சேர்த்து சட்டப்பேரவை வைத்து அனைத்து உறுப்பினர்களுடைய ஆதரவோடு அது நிறைவேற்றப்பட்டு அனுப்பப்பட்டது. இதுதான் கொள்கை. நீ உன்னோட கொள்கையை நாடாளுமன்றத்தில் வைக்கணுமா இல்லையா? நேஷனல் எஜுகேஷன் பாலிசி எப்ப நாடாளுமன்றத்தில் வச்சு விவாதிச்சாங்க? நாடாளுமன்றமே ஒரு மோசடி மன்றமா இருக்கு. அந்த மோசடி மன்றத்திலே வைக்க முடியாத அளவுக்கு எவ்வளவு மோசடியான ஒரு கொள்கையா இருந்திருந்தா நீ அதை அங்க கூட கொண்டு வர முடியாம இருந்திருக்கும். ஒரு பாடி விழுந்துருச்சு, சுடுகாட்டுக்கு போனோம். சுடுகாட்டுக்கே கொண்டு போனோம்னா அந்த பாடியில வேற ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம் இல்லையா? இது என்ன
Samagra Shiksha.
சமக்கிர சிக்ஷா சுமக்கிர சிக்ஷா என்னன்னு நமக்கு தெரியல. அப்படி ஒரு பேரை வச்சுட்டான். இதுக்கு முன்னாடி வேற ஒரு பேர் இருந்துச்சு, சர்வ சிக்ஷா அபியான் ஒரு பேர் இருந்துச்சு. அந்த சர்வ சிக்ஷா அபியானுடைய தமிழாக்கம் என்ன?
அனைவருக்கும்
நம்ம ஸ்கூலுக்கு ஏத்தாப்பெல்லாம் பென்சில் படம் வரைஞ்சு போட்டிருப்பாங்கல்ல, அனைவருக்கும் கல்வி இயக்கம். அததான் இப்ப என்னவா பேட்ச் ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னா, பேட்ச் ஒர்க் சமக்கிர சிக்ஷா அப்படின்னு பேட்ச் ஒர்க் பண்ணிட்டாங்க. இந்த சமக்கிர சிக்ஷாவில நிதி வரல. ஏன் வரல? ஏன்னா தேசிய கல்விக் கொள்கையை நம்ம ஏத்துக்கல. இது என்னது? சென்னை metro rail. இந்த ரயில் திட்டத்தை வந்து முதன் முதல்ல சென்னை மெட்ரோ ரயில் ஒன்றாம் திட்டம் தொடங்கப்பட்டது. எப்படி தொடங்கப்பட்டதுன்னா, கலைஞர் ஆட்சி காலத்திலேயே அது சென்ட்ரல் செக்டார் ஸ்கீமாக தொடங்கப்பட்டது. அது மாநில அரசு தான் செய்யும். ஆனா அந்த ப்ரொபோசலை வச்சு இதை முழு நிதியும் நீங்களே செலவு பண்ணி பண்ணி கொடுங்க அப்படின்னு நாங்க வைப்போம்.
ரைட்டா? அப்படி வைக்கும் பொழுது ஒரு நிறுவனத்தை உருவாக்கணும். என்ன நிறுவனம்னா, ரெண்டு பேரும் மாநில அரசும் ஒன்றிய அரசும் ஒரு குறிப்பிட்ட தொகையை பகிர்ந்து ஒரு நிறுவனத்தை உருவாக்குவோம். அந்த நிறுவனத்துக்கு பெயர் Chennai metro rail corporation limited, CMRL. இந்த CMRL வைத்து என்ன செய்வோம் அப்படின்னா, அந்த ப்ராஜெக்டை ப்ரொசீட் பண்ணுவோம். அதுக்கு தேவையான எல்லா நிதியும் யார் கொடுப்பா? வெளிநாட்டு நிறுவனங்கள் கொடுக்கும், ஒன்றிய அரசு கொடுக்கும். இது சென்ட்ரல் செக்டார் ஸ்கீம். இந்த சென்ட்ரல் செக்டார் ஸ்கீம்ல பேஸ் 1 முடிஞ்சுச்சு. இதே மாதிரி பேஸ் 2 பண்ண சொல்லி நம்ம கேட்டோம். சரிப்பா, சென்ட்ரல் செக்டார் ஸ்கீமா வேணாம், சென்ட்ரலி ஸ்பான்சர்டு ஸ்கீமாவாவது செய்தி. சென்ட்ரலி ஸ்பான்சர்டுனா என்ன? நீ பாதி நான் பாதி, அல்லது நீ முக்கால் நான் கால், அல்லது நான் முக்கால் நீ கால். இதுல ஏதாவது ஒண்ணு அக்ரிமெண்ட் வரணும்ல, எதுவுமே வரல. கேட்டா பொய் சொல்றாங்க, இது state sector project. State sector project அதாவது ஸ்டேட்ல என்ன இருக்குன்னு இதை ஸ்டேட் செக்டார் ப்ராஜெக்டா பண்ண முடியும். ஆனாலும் இத தமிழ்நாடு அரசு தொடர்ந்து நிதியை போட்டு செஞ்சுக்கிட்டே இருக்கு. ஊருக்குள்ள ரெண்டு பேரும் சேர்ந்து கோழி பண்ண வைப்பாங்க, செலவை பார்த்துக்கலாம் மாப்பிள்ளைன்னு சொல்லுவாங்க. என்ன முதல் போட்டுருவோம், முதல் போட்டதுக்கு அப்புறம் மாப்பிள்ளை நீ கொஞ்சம் இதா இருக்கு அப்படின்னு. எப்ப அன்னைக்கு தான் நம்ம கடை வாங்க வசூலுக்கு வருவான். வரும்போது மாப்பிள்ளை நீ கொஞ்சம் வேலையா இருக்கா வெளியே போயிட்டு வரேன்னு நம்ம மாட்டி விட்டு போயிடுவான். நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம மாப்பிள்ளை எப்படினாலும் வந்து தந்திரதான போறான்னு நம்ம கொடுப்போம். மாப்பிள்ளை மூணாவது நாள் வசூலுக்கு வரும் பொழுது மாப்பிள்ளை அதே மாதிரி கலந்துட்டு போயிடலாம். நம்ம என்ன பண்ணுவோம், மாப்பிள்ளைக்கு ரெண்டாம் நாள் வேலை போல, அதனால நம்ம இன்னைக்கு காசு கொடுத்துருவோம், நம்ம கொடுப்போம். இப்படியே மாப்பிள்ளை நம்மகிட்ட இருந்தே உருவிட்டு இருந்தாங்கன்னா நம்ம மாப்பிள்ளையா திருட்டு போயிடலாம், திருட்டு போயிடலாம்.
திருட்டு பையன்.
அப்ப ஏதாவது ஒண்ணு செய்யணும். அப்ப இதை நம்ம கடுமையாக விமர்சிக்கிறோம். இப்ப சென்னை மெட்ரோ ரயில் மாதிரி Madurai metro rail, Coimbatore metro rail பல்வேறு திட்டங்கள் செய்வதற்கான வாய்ப்பை நம்ம கேட்கிறோம். ஒன்றிய அரசு இப்ப வரைக்கும் அறிவிக்கவே இல்லை. இப்ப இதெல்லாம் என்னவா செய்யலாம்? ஸ்டேட் ஸ்பெசிபிக் கிராண்ட்ஸ் மூலமாக இதற்கு பணம் கொடுக்க முடியும். கோயம்புத்தூர் பகுதியினுடைய வளர்ச்சியை ஊக்குவிப்பதற்காக, மதுரை பகுதியினுடைய வளர்ச்சியை ஊக்குவிப்பதற்காக தமிழ்நாட்டிற்கு சிறப்பு நிதியை ஒதுக்குகிறது ஒன்றிய அரசு. செய்யலாமா இல்லையா? பீகாருக்கு ஒதுக்குற, ஆந்திராவுக்கு ஒதுக்குற, உத்தரப்பிரதேசத்துக்கு ஒதுக்குறேன்னு வந்தாதான் நியூஸ். ஒதுக்குறான்றது நியூஸாவே தெரிய மாட்டேங்குது. அவன் தானே மொத்தத்தையும் வச்சிருக்கான்.
சொல்லுங்க சார்.
அப்ப நமக்கு வரல, அதையும் செய்யல. இது என்ன திட்டம்? என்னங்க செங்கலை காட்டுற மதுரை
அது ஒண்ணுதானே இருக்குது, ஒத்துக்கிறதானே இருக்கு. அதே இன்னொரு
அதுக்கு இந்த பணம் ஒதுக்க ஒரு
ஏங்க பணம் எடுக்கலன்றதை விடுங்க, கொத்தனார் கேட்டு கான்ட்ராக்ட் விட்டாங்க, கொத்தனார் கிடைக்கலையா? இப்ப சுத்து சவர் மட்டும் கட்டியிருக்கிறாங்க, கான்ட்ராக்டர் கிடைக்கலையா? அடுத்து இதுக்கு அடுத்து ஆரம்பிச்ச எல்லா திட்டங்களும் எய்ம்ஸ் திட்டங்கள் எல்லாம் நிறைவேற்றப்பட்டு மாணவர்கள் படிக்க. உங்களுக்கு இன்னும் தெரியுமா, மதுரை எய்ம்ஸ்ல மாணவர்கள் படிச்சுட்டு இருக்காங்க.
அது ஃபர்ஸ்ட் பேட்ச் வெளியே வர போகிறாங்களா?
எப்படி தெரியுமா மதுரை எய்ம்ஸ்ல மாணவர்கள் படிக்கிறாங்க?
இல்லை,
கிணறு வெட்டுறவங்க கூட பரவாயில்லைங்க, அவன் ஏமாத்துறேன்னு நேர்மையா சொல்லி ஏமாத்துவான்.
கவர்மெண்ட் காலேஜில் தான் படிங்க.
ராமநாதபுரம் மெடிக்கல் காலேஜ்ல உட்கார்ந்து படிச்சுட்டு இருக்காங்க அவங்க பூரா. இதுக்கு மதுரையில ஒருத்தர் கேஸ் போட்டு அந்த கேஸுக்கு கோர்ட் டைரக்ஷன் கொடுத்து, நீங்க ஏன் அந்த பிள்ளைங்களுடைய கல்விக்கு உதவி செய்யக்கூடாது, யார் அப்போ விட்டு காசு கேட்போம்ல, அததான் கேட்டாரு துணை முதலமைச்சர். கோச்சுக்கிறாங்க.
நீட்.
இதை ரத்து செய்யணும்னு போராடுறோம், ரத்து செய்ய முடியல. ஏன் முடியல? சட்டமன்றத்துல தீர்மானம் போட்டோம், நாடாளுமன்றத்துல கேட்கிறோம், பேசுறது டைம் கேட்கிறோம், குடியரசுத் தலைவருக்கு மனு கொடுத்துட்டோம், சரி இது பண்றோம், கண்டுக்கல. வேற எங்க போலாம்? ஆமா, அதுக்குதான் ஒருத்தர் இன்னொருத்தர் ஒரு பொதுப்பட்டியலே முடியல, சிறப்பு பொதுப்பட்டியல் புதுசா தானே கேட்கிறாங்க. இவ்வளவு அறிவா யோசிக்கிறாங்க பாருங்க.
பாம்பே காரணம் சொன்னாங்க.
இதுக்கு பின்னாடி ஒரு ரீசன் இருக்கு, இது ஏன் தீர்வு கிடைக்கிறதுக்கு பின்னாடி. இது யார் கரெக்டா சொல்லுங்க பாப்போம். யாரோ ஸ்டார்ட் பண்றீங்க. யூஜிசி, இது யூஜிசி லோகோ. உங்களுக்கு தெரியலன்னா அதுக்கு என்ன பண்றது? ஏன்னா உங்களுக்கு உருவாக்கப்பட்ட அமைப்பு இல்ல, நம்ம வீட்டு பிள்ளைங்க படிக்கிறதுக்காக வைக்கப்பட்ட அமைப்பு அது கிடையாது. நம்மளுக்கு உருவாக்கப்பட்டாதான் நம்ம பேர்ல வைப்பான் இல்லையா? அப்ப யூஜிசி என்ன செய்யறாங்க அப்படின்னா, யூஜிசியினுடைய நோக்கம் உருவாக்கப்பட்ட போது ஒன்றிய அரசு மாநில அரசும் சேர்ந்து சில விஷயங்களுக்கு நிதியை பகிர்ந்துக்கிறோம். கல்வியில நிதி பகிர வேண்டிய தேவை இருக்கு. அப்படி பகிரும் பொழுது நான் சொல்றதெல்லாம் நீங்க செஞ்சீங்கன்னா நான் உங்களுக்கு காசு தரேன் அப்படின்னு வந்தான். அப்ப அவன் சொல்றதை நம்ம செய்யலாம். அவன் என்ன செய்யலாம்? காசை தரலாம், காசை தராம நிப்பாட்டலாம் இல்லையா? காசை தராம தான் நிப்பாட்ட முடியும். நீ பில்டிங்கே கட்டக்கூடாதுன்னு எப்படி அவனால சொல்ல முடியும்? டிகிரி செல்லாதுன்றான், காலேஜுக்கு அங்கீகாரம் ரத்துன்றான், படிச்சு முடிச்ச யாருக்கு அங்கீகாரம் கொடுக்க மாட்டேன்றான். அவனுக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது? இல்லாத அதிகாரத்தை செயல்படுத்துற முயற்சியில ஈடுபட்டு இருக்காங்க. இது எல்லாமே சென்னை வந்து இப்ப ப்ரிஃபிக்ஸ் ஆயிடுச்சு,
எல்லா ஊர்லயும் தான் வெள்ளம் வந்துருச்சு, கன்னியாகுமரி
எல்லா ஊர்லயும் வந்துருதுல்ல வெள்ள பாதிப்பு. இதுக்கு நம்ம நிதி கேட்டோம் இல்லையா? 14,000 கோடி கேட்டோம், 114 கோடி கொடுத்துருக்காங்க. அதுவும் கேஸ் போட்டதுக்கு பிறகு, தமிழ்நாடு கேரளாவும் கேஸ் போட்டதுக்கு பிறகு அந்த 114 கோடி. அகழ்வாராய்ச்சிக்கு நிதி கேட்கிறோம். தமிழ்நாடு
அந்த அவங்க எங்க பாலிக்கு போறாங்க ஒண்ணு இருந்தாங்க. இந்த நாள் ஊரு இல்ல, அவங்க எல்லாம்
இது என்ன பில்டிங்? இப்ப இவ்வளவு நேரம் கேட்டதெல்லாம் பொது செய்திகள்ல வந்தது, கரெக்டா சொல்லிட்டீங்க. இது என்னது? Ribbon building. Ribbon பில்டிங்க்கும் நிதி பகிர்வுக்கும் என்ன சம்பந்தம்?
உள்ளாட்சித்துறை, உள்ளாட்சி நிதி ஒழுங்குமுறை.
சமீபத்தில் ஒரு செய்தி கேள்விப்பட்டீங்களா? மாநகராட்சி வரிகள் உயர்வு, எதிர்கட்சிகள் ஆர்ப்பாட்டம், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கடும் கண்டனம் செய்தி வந்ததா? மாநகராட்சி வந்து அதிகமாக டாக்ஸ் போடுது, வரி போடுது. என்னென்ன வரி போடுது? சொத்து வரி போடுது. அந்த சொத்து வரி அதிகமா வாங்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த சொத்து வரிக்கும் பினான்ஸ் கமிஷனுக்கும் சம்பந்தம் இருக்கு. பினான்ஸ் கமிஷன் கிராண்ட்ஸ் ஒண்ணு வாசல்ல, அதுல நீங்க தான் சொன்னீங்க ஊரக உள்ளாட்சி நகர்ப்புற உள்ளாட்சிக்கான மானியங்கள். அந்த ஊரக உள்ளாட்சி நகர்ப்புற உள்ளாட்சிக்கான மானியங்களை பினான்ஸ் கமிஷன் நமக்கு கொடுக்க வேண்டும் என்றால் பினான்ஸ் கமிஷன் ஒரு நிபந்தனை வைக்கிறது. மாநிலத்தினுடைய ஜிடிபி வளர்ச்சி நம்ம பெருமையா சொல்றோம், இந்தியாவிலே எந்த மாநிலமும் சாதித்து காட்ட முடியாத ஜிடிபி வளர்ச்சியை தமிழ்நாடு சாதித்து காட்டும் நம்ம பெருமையா பேசுறோம்ல. அவன் என்ன சொல்றான்னா, மாநிலத்தினுடைய ஜிடிபி உயர உயர அதற்கு ஏற்ற அளவுக்கு வரிகளும் உயர வேண்டும். குறிப்பாக சொத்து வரி, நாட்டின் மதிப்பு உயர்ந்த அளவுக்கு சொத்துக்களின் மதிப்பு உயரவே இல்லை. அதற்கு காரணம் என்ன சொல்றாங்க தெரியுமா? மாநில அரசுகள் அந்த சொத்துக்களோடு தொடர்பு வைத்திருக்கின்றன. அந்த அரசியலின் காரணமாக சொத்து வரியை உயர்த்த மறுக்கிறார்கள் அப்படின்னு பினான்ஸ் கமிஷன்ல 15வது நிதிக்குழுல சொல்றாங்க. அப்போ நம்ம சொத்து வரியை உயர்த்தினால் மட்டும்தான் நம்மளுக்கு கோபம் வருது. ரோடு நல்லா இல்லைன்னா கோபம் வருது, லைட் எரியலைன்னா கோபம் வருது, திடீர்னு ஒரு இடத்துல பள்ளம் ஆயிடுச்சுன்னா என்ன பேச்சு ஒரு பார்க்க மாட்டாங்களா கவர்மெண்ட் கோபம் வருது. வருதுல்ல, நியாயமான கோபம் வரதான் செய்யும். மனுஷனா இருக்கிற எல்லாரும் கோபம் வரதான் செய்யும். ஆனா நீங்க இந்த கோபத்தை யார் மேல காட்டுவீங்க?
எம்எல்ஏ காட்டுவீங்க, கவுன்சிலர்கிட்ட காட்டுவீங்க, வார்டு மெம்பர்கிட்ட காட்டுவீங்க, பஞ்சாயத்து தலைவர்கிட்ட காட்டுவீங்க, யூனியன் பிரசிடென்ட்ட காட்டுவீங்க, இல்லையா? இவ்வளவுதானே காட்டுவீங்க. ஆனா அந்த ரோடு போட முடியாம போனதுக்கு காரணம் என்னன்னா, உள்ளாட்சித்துறைக்கு வந்து சேர வேண்டிய மானியங்கள் வரல. மானியங்கள் ஏன் வரலன்னா, உங்களுடைய சொத்தின் மதிப்புகளை வரி போட்டு உயர்த்தல. வரி போட்டு உயர்த்தாதனால என்ன ஆயிடுச்சு? நிதி வரல, ரோடு. நம்ம கோபம்னா எங்க இருக்கும்? ஏ தமிழக அரசு இந்த பினான்ஸ் கமிஷன் மேட்டரை பத்தி பேச மாட்டாங்க. அப்படி அந்த மாநகராட்சி ஆணையாளரே வந்து பேட்டி கொடுத்தாலும் அதை மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்ல வேண்டிய கடமையுள்ள பத்திரிகைகள் அதை சொல்லாது. விளக்கமா எழுதுறான். திருமாவளவன் தவெக தலைவர் விஜயோடு கூட்டணி வைக்கிறார். என்னைக்கும் வாராத பாசம் தினமலருக்கு வருது. திருமாவை பற்றி கட்ட செய்தி கூட முதல் பக்கத்தில் போடாத ஒரு பத்திரிகை பெரிய விளக்கம், எதற்காகவெல்லாம் திருமா விஜயோடு சேருவார் அப்படின்னு விரிவா. இவ்வளவு விரிவா என்னைக்காவது பினான்ஸ் கமிஷனை பத்தி பேசியிருப்பானா? ஏன் பேசுற? இது என்ன சிம்பல்?
Medical doctor.
மருத்துவத்துறை. மருத்துவத்துறையினுடைய மருத்துவத்துறையில் தமிழ்நாட்டுடைய சாதனை என்ன?
மாவட்டத்தோறும் மருத்துவக் கல்லூரி,
மாவட்டந்தோறும் மருத்துவக் கல்லூரி. அதன் மூலமாக நாம் என்ன சாத்தியப்படுத்தியிருக்கோம்?
நிறைய டாக்டர்கள் உருவாக்கி
அதிகமான மருத்துவர்களை உருவாக்கி இருக்கிறோம். அதிகமான மருத்துவர்களை உருவாக்குவதன் மூலமாக நாம் என்ன செஞ்சிருக்கோம்? சுகாதாரமான சமூகத்தை உருவாக்கி இருக்கிறோம். சுகாதாரமான சமூகம் தான் ஒரு சமூகத்தை வளர்ச்சி அடைகின்ற சமூகமாக வைத்திருக்கும். இல்லைன்னா வளர்ச்சி குன்றி போய் சாக்கடையாக மாறிவிடும். இப்ப சமீபத்தில் ஒன்றிய அமைச்சரவை என்ன முடிவெடுத்திருக்கிறது என்றால், இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா ஊர்லையும் 1000 பேருக்கு 25 டாக்டர் இருக்கணும்ன்றது விதி. தமிழ்நாட்டுல 600 பேருக்கு 20 பேருக்கு மேல இருக்கீங்க. அதனால உங்க மாநிலத்தில் மருத்துவக் கல்லூரிகளில் சீட்டு அதிகரிக்க கூடாது இன்னும் 5 வருஷத்துக்கு அப்படின்னு சட்டம் போடணும். நம்ம காசு போட்டு நம்ம கட்டின காலேஜ்ல நம்ம உருவாக்குற சீட்ஸ்ல நம்ம அதிகமா ஒரு காலேஜுக்கு 50 சீட்டை இன்க்ரீஸ் பண்றது அப்படின்னு முடிவெடுக்கிறத செய்யக்கூடாது அப்படின்னு ஒன்றிய அரசு சொல்லுது. அப்ப என்ன ஆகும்? 10 வருஷத்துல மருத்துவர்களுடைய எண்ணிக்கை குறையும். நீங்க எங்க கோவப்படுவீங்க?
ஏ மாநில அரசே, தமிழக அரசே, எங்கே என்னுடைய மருத்துவர்? ஏற்கனவே அந்த பிரச்சனை உருவாக தொடங்கிவிட்டது. எப்ப இருந்து அப்படின்னா, நீட்டு பிஜி வந்ததிலிருந்து, நீட்டு பிஜி வந்ததிலிருந்து பிற்படுத்தப்பட்ட சமூகங்களிலிருந்தும் தாழ்த்தப்பட்ட சமூகங்களிலிருந்தும் மக்களாகிய நாம் அதிகமாக தேர்ச்சி அடையவில்லை. தேர்ச்சி அடைந்தாலும் கட்டுகின்ற அளவுக்கு பணம் இல்லை. அப்படி பணம் இல்லாத காரணத்தால் கல்லூரியில் சேரவில்லை. இதுக்கும் சுகாதாரத்துக்கு என்ன சம்பந்தம்? பிரைவேட்டா படிச்சு யாரோ டாக்டர் வருவார்ல, கைராசி டாக்டர்னு சொல்லுவோம். ஏன் அவர் கைராசி டாக்டர்னு பேரு? மாத்திரை கொடுத்தா நோய் தீர்ந்துருது. அவர் ஒண்ணும் இல்ல, வாங்க ஆ காட்டுங்க, ஓகே இந்தாங்க, அவ்வளவுதான். என்ன டாக்டர் பேசவே மாட்டேங்கிறான், வாயே திறக்க மாட்டான், திட்டிட்டு போவோம். ஆனா மாத்திரை போட்டோடனே சரியாயிடும். ஆமா, என்னடா ராசியான டாக்டரா இருக்காங்களே அப்படின்னு. ஏன்னா அவரு நம்ம மாதிரி ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்திலேயோ அல்லது ஆதிதிராவிட சமூகத்திலேயோ பிறந்து அந்த ஊரினுடைய சூழலிலேயே வளர்ந்து அந்த சமூகத்திற்கு என்னென்ன பிரச்சனைகள் சமூகத்தில் இருக்கிறது, அவன் எங்கெங்க புழங்குவான், அவனுக்கு என்ன நோய் வருன்றதை தெரிஞ்ச டாக்டர் உள்ள இருப்பான். அப்போ ஒரு மருத்துவக் கல்லூரியின் இருக்கையை அதிகப்படுத்துவதில் வருகின்ற பிரச்சனை எங்க வந்து விடியும்? உங்க காய்ச்சல் தீராத அளவுக்கு உங்க மேல மாத்திரையை திணிக்கின்ற ஒரு சூழ்நிலை வந்து விடியும்.